ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம் பார்க்கலாம். சிம்பிளானதான், ஆனால் ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பயனுள்ள வீடியோ. பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தில் நான் ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது மாதிரி ஸ்டாண்ட் இருந்தால் இது உள்ளே வச்சுக்கணும். வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நல்லாவே வைங்க, பாத்திரம் முழுகாத அளவுக்கு வைங்க. பாருங்கள், நேற்று பிரியாணி செஞ்சோம், பளபளன்னு அப்படியே இருக்குது. எடுத்து வச்சுருந்தோம் ஃப்ரிட்ஜில். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். நாம் இதெல்லாம் வானலில் போட்டு தான் சூடு பண்ணுவோம். அது ஒரு மாதிரி எல்லாம் ஒட்டிக்கும், ஒரு மாதிரி நல்லா இருக்காது. நம்ம எப்படி பிரியாணி பளபளன்னு இப்போ இது இந்த பிரியாணி மாதிரி இதை விட இன்னும் நல்லா அப்படியே பளபளன்னு ஆகிற மாதிரி வரும். பாருங்கள், இது மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம இதுக்கு ஒரு மூடி போட்டுக்கலாம். இந்த மூடி கேப் இல்லாத இருக்கிற மூடி, இது மாதிரி ஒரு மூடி போட்டு இப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த ஸ்டவ்வை கொஞ்சம் ரொம்ப ஸ்லோ வேணாம், ரொம்ப ஹைலையும் வேணாம், மிடியில் வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணி சூடாகி கொதிக்க கொதிக்க இந்த பிரியாணி பழைய சாதம் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் சூடு பண்ணி சாப்பிட்றதுனா காலையில் இந்த மெத்தேடில் சூடு பண்ணி சாப்பிடுங்க. இந்த கேப் இருக்கக்கூடாது. நம்ம இட்லி குக்கர் எப்படி இட்லிக்கு மூடுறோமோ அது மாதிரி மூடி டைட்டாக இருக்கணும். பாருங்கள், இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றுங்க. 10 நிமிஷத்தில் சூடாகி பளபளன்னு வந்துடும். நல்ல டிப்ஸு, சின்ன விஷயமா இருந்தாலும் இது ரொம்ப யூஸ் ஆனது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அடியில் அந்த ஸ்டாண்ட் இல்லைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் கமுத்தி கூட அது மேலே வச்சுக்கலாம். ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியோ இல்லை ஏதோ ஒரு சின்ன கப்பு மாதிரியோ வச்சு, ஏன்னா அடியில் கட்டாயம் வைக்கணும். அப்போ தான் அந்த அடியிலையும் சூடேறும். ரொம்ப யூஸ் ஆனது. பாருங்கள், இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் பாருங்கள், அப்படியே நம்ம புதுசாக பிரியாணி சூடாக செஞ்ச பிரியாணி எப்படி பளபளன்னு இருக்குமோ அது மாதிரி இருக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, பார்க்குறவங்களாம் அப்படி லைக், ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படி லைக்கை டச் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, காலையில் சூப்பரான சிம்பிளான நல்ல டிப்ஸு இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பழைய சாதம் இருந்தால் கூட செஞ்சிங்கன்னா சூடாக சாப்பிட்ணுன்னா இது மாதிரி சாப்பிட்லாம். வாங்க, ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நான் ஓரளவுக்கு மிடியில் வச்சுருக்கேன். இதே மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா தண்ணி ஹைட்டில் வச்சிங்கன்னா தண்ணி தலை தலைன்னு கொதிச்சுட்டுன்னா அந்த சாதத்தில் தண்ணி இறங்கிடும், அப்புறம் எல்லாம் வீணாக போயிடும். அதனால ஓரளவுக்கு ஸ்லோவாக வச்சு செய்யுங்க. ஆயிடுச்சு, சாதம் திறந்து பார்ப்போம் சூடாயிடுச்சான்னு. நல்லா சூடாயிடுச்சு. சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பளபளன்னு இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. பையன் ஷிஃப்ட்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கான், அவனுக்காக சூடு பண்ணியிருக்கேன். இதிலே விட்டுருவேன், அது சூடாக இருக்கட்டும்னு, இல்லைன்னா வெளியே எடுத்து வச்சிடலாம். இன்னும் அடியிலலாம் நல்லா பளபளன்னு இருக்கும். நல்லா சூடாயிடுச்சு சாதம். 10 நிமிஷம் தான்.
நம்ம எப்படி பகலில் செய்கிறோமோ சூடாக அதே மாதிரி இருக்கும் பாருங்க. செம்ம சூடாக இருக்கு பாருங்க. நல்லா சூடு எரிச்சு நம்ம புதுசாக செய்கிற மாதிரி அப்படியே பள பளன்னு. இதெல்லாம் ரொம்ப பயனுள்ள வீடியோ பார்த்து நீங்கள் எது மீந்தாலும் சரி, பழைய சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி வெஜிடபிள் சாதம் எது செஞ்சாலும் மீதியான ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வெளியே எடுத்து வச்சு இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.